வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகையில் தலவிருட்சங்கிற தலைப்பில் நம்ம சில பதிவுகளை பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலை அருள்மிகு அனிமா மலர்மங்கை உடனுறை நீர்வண்ண பெருமாள் திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது வெப்பாலை மரம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெப்பாலை மரப்பட்டையை சூரணம் செய்து ஓரிரு தேக்கரண்டி எடுத்து தேநீராக பருகும்போது பல்வேறு வயிற்று நோய்களை தணிக்கிறது. வெப்பாலை மரப்பட்டையை சூரணத்தோடு பத்து மிளகு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பனங்கற்கண்டும் சேர்த்து பருகும்போது சரும நோய்களை விரைந்து குணப்படுத்துவதோடு காயங்கள் ஆற்றுகிறது, காய்ச்சலையும் தணிக்கிறது, பேதி மற்றும் சீதபேதியை கட்டுப்படுத்துகிறது. பாம்புக்கடி விஷம், தேள்கடி விஷம், பூரான்கடி போன்றவற்றில் உண்டான விஷத்தை முறிக்க வல்லது. ஹெமராய்ட்ஸ் எனும் இரத்த கசிவு, கருப்பை நின்று வெளியேறும் அதிகமான இரத்தப்போக்கு, சிறுநீர் தாரையில் வெளியேறும் இரத்த கசிவு, இருமும் போது நெஞ்சில் சளியோடு வரும் இரத்தம் கலந்து வெளியேறுவது போன்ற அசாதாரண நிலைகளில் வெப்பாலையை அந்த பட்டையை எடுத்து சூரணமும் செய்து மிளகும் சேர்த்து தேநீர் போல செய்து குடிக்கும்போது உடலை தேற்றும். வெப்பாலை பட்டையை பசுமையாக இடித்து சாறு எடுத்து இரண்டு தேக்கரண்டி அளவு சாறுடன் பசும்பால் சேர்த்து பருகி வர சிறுநீரக நோய்கள் நீரும். வெப்பாலை இலைகளில் அரைத்து விழுதாக்கி அக்கி புண்கள், பொண்ணுக்கு வீங்கி என்று சொல்லப்படும் புட்டாளம்மை ஆகியவற்றின் வலியை குறைத்து வீக்கத்தை தணிக்க வெளிப்பூச்சாக பூசலாம். வெப்பாலை இலைகள் போதிய அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நான்கைந்து நாட்கள் சூரிய ஒளியில் படும்படி வைத்து சூரிய புடமிட்டு அந்த எண்ணெயை நல்ல நீல நிறமாக மாறும் வரை வைத்து வடித்து பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு மேற்பூச்சாக பூசி வர உடலில் செதில் செதிலாக கொட்டி அரிப்பும் துர்நாற்றமும் மன உளைச்சலையும் உண்டாக்கக்கூடிய தோல் நோயான சோரியாசிஸ் குணமடையும். வெப்பாலை இலையோடு சிறிது உப்பு சேர்த்து மென்று சிறிது நேரம் வாயில் வைத்திருந்து துப்பிவிட பல்வலி பற்சொத்தை குணமாகும் சொல்லி வெப்பாலையின் பயன்களை சொல்கிறாங்க. அந்த வெப்பாலை தோல் நோயை நீக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். ஆனால் நம்ம முன்னோர்கள் இதோட மருத்துவ குணத்திற்காக இதை பாதுகாக்க வேண்டி பெருமாள் கோயிலில் இதை தலவிருட்சமாக வச்சு பாதுகாத்துருக்குறாங்க. வாழ்க வளமுடன்.